Spiritual jothidam TV நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் தான் பார்க்க போகிறோம். பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் வருகின்ற இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் இருபத்தி ஐந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சுமார் ஒரு இருபத்தேழு நாட்கள் இந்த சுக்கிர பெயர்ச்சி நடக்க போகுது. இதுவரைக்கும் மேசராசியில் இருந்த சுக்கிர பகவான் தன்னுடைய சொந்த வீடான ரிஷபராசியில் பெயர்ச்சி ஆகிறார். அதை பற்றி விரிவாக சொல்ல போகிறோம். அவர் இருக்கிற இடம், அவருடைய பார்க்கும் இடம், என்னுடைய பலாபலங்கள் எல்லாமே சொல்ல போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னுடைய குருநாதனை வணக்கிறேன். ஓம் குருப்யோ நம. நற்பவே நற்பவே நற்பவே. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமகே தன்னோ சந்திரசிங்க பிரச்சோதயாத். என்னுடைய ஆத்மதரன் மகாகாளி. ஓம் காளிகாசாய வித்மகே மசான வாசின்ன தீமகே தன்னோ அகோர பிரச்சோதயாத். என்னுடைய உபாசனன் மகாவாராகி. ஓம் மகிஷத்வஜாய வித்மகே சண்டகஸ்தாய தன்னோ வாராகி பிரச்சோதயாத். பொதுவாக sukkiran அந்த ரிஷபராசியில் வந்து அமர்கிறார். அதனுடைய பொது பலன்களை இப்போ பார்க்கலாம். இது வரைக்கும் மேஷராசியில் செவ்வாய் பகவானுடைய வீட்டில் இருந்தார். செவ்வாய்க்கும் sukkiranukkum அவ்வளோ ஒன்றும் சரியாக வராத ஒரு விஷயம். அப்போது sukkiranal ஏற்படக்கூடிய பலன்கள் எல்லாமே கொஞ்சம் தள்ளி போச்சு, தடைப்பட்டது. திருமண தடை, சுபகாரிய தடை, பெண்களுக்கு வர வேண்டிய லாபங்கள் வராமல் போனது, பெண்களின் முன்னேற்றம் பாதிக்கப்பட்டது, இதெல்லாமே நடந்தது. ஆனால் இப்பொழுது sukkiran தன்னுடைய சொந்த வீட்டில் வந்து அமர்கிறார். அங்கிருந்து அமர்ந்து அவர் ஏழாம் பார்வையாக விருச்சிக ராசியை பார்க்கிறார். அப்போ இதனால் என்னென்ன பொது பலன் ஏற்பட போகுது அப்போ சொல்ல போகிறோம். அந்த வகையில் பார்க்கும் பொழுது sukkiran ரிஷபராசியில் வந்து அமர்ந்தவுடன் தன்னுடைய சொந்த வீடு, எப்பவுமே சொந்த வீட்டில் இருக்கிறதா நல்ல பலன் கொடுப்பாங்க, வரங்களை வாரி வழங்குவார்கள். அந்த வகையில் பார்க்கும் பொழுது நிறைய பெண்களுக்கு சம்பந்தப்பட்டான தொழில்கள் எல்லாமே செழித்து ஓங்கும், பெண்களால் முன்னேற்றம் அடையும், பெண் கல்வி நல்ல ஒரு நிலைமைக்கு வந்து சேரும். அது இல்லாமல் பெண்கள், சிறுமிகள் கூட எடுத்துக்கலாம். இப்போ நிறைய பாதிக்கப்படுறாங்க இல்லையா, அதெல்லாமே இப்போது இனி வரும் காலங்களில் இந்த சுக்கிர பெயர்ச்சிக்கு அப்புறம் குறையும், குறையக்கூடிய விஷயங்களாக இருக்க போகுது. அப்போது அந்த எண்ணத்தை மாற்றி விடுவார். அதுதான் முக்கியம். ஏன் ஒரு ஒருத்தர் தவறு செய்கிறாருன்னா எண்ணம் தான். அந்த எண்ணம் மனதில் வந்தோன்னே தவறு செய்ய தூண்டுது. அந்த தவறை திருத்தி திருந்திடுவாங்க டக்குன்னு ஒரு செகண்டில், வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு, நம்மளுக்கு தண்டனை கிடைக்கும், பிரச்சனை வரும் அப்படின்னு நினச்சி அந்த விஷயத்தில் தவறு செய்யக்கூடிய விஷயத்துலேருந்து ஒதுங்கிடுவாங்க. அதுதான் இப்போது உள்ள சொக்க பேச்சில் நடக்க போகுது. அது இல்லாமல் நல்ல ஒரு வீட்டுக்கு தேவையான வசதி வாய்ப்புகள் வந்து போகுது எல்லாருக்குமே. பன்னெண்டு ராசிக்காரங்க வரப்போகுது. வீட்லேயும் சரி, நாட்டிலையும் சரி நல்ல செழிப்பான முன்னேற்றங்கள் வந்து அமைய போகுது. அரசாங்கத்தார் வந்து வழியை வந்து உதவிகள் பண்ணுவாங்க, மக்களுக்கு உதவி செய்வாங்க. அவங்களுடைய அந்த வழங்குதலால் மக்கள் முன்னேற்றம் அடைவாங்க. அரசாங்க சலுகைகள்லாம் கிடைக்க போகுது. இதெல்லாமல் போர் மூலம் அபாயம் இருந்தால் அது தள்ளி போகும். அதெல்லாம் தள்ளி போயிடும் கண்டிப்பாக. பேச்சுவார்த்தையில் முடியும், இல்லைனாக்கா வேண்டாம் இப்போது அப்படின்னு நினைக்க தோணும். இது மாதிரிலாம் நடக்கும். அது இல்லாமல் அவர் விருச்சிக ராசியை பார்ப்பதால் செவ்வாய் இல்லையா, செவ்வாய்ன்றது படைத்தலைவி தான். இருந்தாலும் அவர் நேரடி பார்வையாக பார்க்கும் பொழுது அந்த விருச்சிக ராசி பார்க்கும்போது செவ்வாய் பகவான் அந்த வீட்டுக்குரியவர். சிறு சிறு சலசலப்புகள் சண்டை சச்சரவுகள் வந்து நீங்கிவிடும், வந்து தடைப்பட்டு நீங்கிவிடும். அதுதான் நடக்க போகுது. சின்ன சின்ன பஞ்சாயத்துகள் வரும், சின்ன சின்ன சண்டை சச்சரவு வரும், எல்லாமே சரியாயிடும். காவல்துறை இராணுவத்துறை எல்லாமே பலப்படும். கொஞ்சம் திருத்தி அமைப்பாங்க. காவல்துறையில் இந்தந்த குறைகள் இருக்குது, இராணுவத்துறையில் இந்தந்த குறைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி அதெல்லாம் நீக்கி மாநில அரசாங்கமும் சரி மத்திய அரசாங்கமும் சரி இதில் தலையிட்டு அந்த அவங்களுக்கு தேவையான விஷயங்களுக்கு அவங்க அவங்க இது பண்ணுவாங்க, அதிகாரம் வழங்குவாங்க. இதெல்லாமே நடக்கும். இதெல்லாம் நடக்கிறனால இந்த சுக்கிர பெயர்ச்சி எல்லா வகையிலுமே ஏற்றமாக தான் இருக்க போகுதுன்னு சொல்லி எல்லா நலமும் பெற்று வாழ போகிறீங்கன்னு சொல்லி வாழ்த்தி அடுத்து பன்னெண்டு ராசியை இப்போது பார்க்கலாம். கன்னி ராசி நேயர்களே, பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான சுக்கிர பெயர்ச்சி பலன் தான் சொல்லிட்டு வரேன். அந்த வகையில் பார்க்கும்போது இப்போது கன்னிராசிக்காரங்களுக்கு sukkiran ஒன்பதாம் இடத்துல வந்து பயிற்சி ஆகியிருக்கிறார். அவர் பார்க்கும் இடம் மூன்றாம் இடமாக அமைகிறது. அப்போ ஒன்பதில் sukkiran வந்திருக்கும் போது கன்னிராசிக்காரர்களுக்கு நினைத்ததெல்லாம் ஜெயமாக நடக்கப் போகிறது. உங்களுடைய வேண்டுதல் பிரார்த்தனைகள் கண்டிப்பாக பலிக்கும். நீங்கள் வேண்டியிருப்பீங்க, பிரார்த்தனை பண்ணியிருப்பீங்க, வேண்டியிருப்பீங்க, அம்மனுக்கு பிரார்த்தனை பண்ணியிருப்பீங்க, பல தெய்வங்களுக்கு பிரார்த்தனை பண்ணியிருப்பீங்க, வேண்டுதல் பண்ணியிருப்பீங்க. அதையெல்லாம் நிவர்த்தி பண்ணக்கூடிய காலமாக இப்போ அமைஞ்சிருக்கு. அது செய்யலாம். நிறைய கோயில் போயிட்டு வருவீங்க, இதெல்லாமே நடக்கும். தந்தை வழி உறவில் பலப்படும். அவங்க வந்து உதவி ஒத்தாசை பண்ணுவாங்க. தந்தை வழி தான் பெரும்பாலும் பூர்வீக சொத்துனாலே தந்தை வழி தான் சொல்லப்படுது. அப்போது அந்த பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்களும் உங்களுக்கு வந்து இப்போது கைக்கு வந்து சேரும். பல நாள் தடைப்பட்டிருக்கும், வழக்குகளாக இருந்திருக்கலாம், அதெல்லாமே இப்போது தீர்வு பெற்று உங்கள் கைக்கு வந்து சேரும். அதுதான் இப்போ நடக்கும். sukkiran ஒன்பதாம் இடத்துல வந்த உடனே கண்டிப்பாக நடக்கும். அது இல்லாமல் உங்களுக்கு பிடித்த தெய்வம் இஷ்ட தெய்வம்னு சொல்லுவாங்க. அந்த இஷ்ட தெய்வ வழிபாட்டை இப்போ நீங்கள் மேற்கொள்ளலாம். இதனால் வரைக்கும் பண்ணிகிட்ருப்பீங்க. ஆனால் நேரம் காலம் ஒன்று உண்டு. அந்த நேரம் காலம் தான் இப்போ உங்களுக்கு வந்திருக்கு. அப்போது இஷ்ட தெய்வ வழிபாடு மூலிமா உங்களுடைய இஷ்டமான விஷயங்கள், இஷ்ட காரிய சித்தி அப்படி சொல்கிறோம் இல்லையா, அது கண்டிப்பாக நடக்கும். அதுக்கு தான் அப்படி சொல்லியிருக்கேன். அது இல்லாமல் உங்களுடைய கன்னிராசிக்கு அந்த சுக்கிரனால் நடக்கக்கூடிய விஷயங்கள் பெண்கள் மூலிமா அவர்கள் கை ஓங்கியிருக்கும், பெண்கள் மூலிமா முன்னேற்றம் கிடைக்கும், அவர்கள் மூலிமா ஆலோசனை கிடைக்கும், அது மூலிமா நல்ல விஷயம் நடக்கும், இது மாதிரிலாம் நடக்கும். கண்டிப்பாக எல்லாமே நடக்கும். அடுத்ததாக உங்களுடைய மூணாம் இடத்தை பார்வை செய்வதால் இளைய சகோதர உறவு பலப்படும். தம்பி தங்கைகள் அவங்க உதவி பண்ணுவாங்க, தனியாக வா வாலண்டியராக வந்து உதவி பண்ணுவாங்க. அதுதான் உண்மையான விஷயம். நம்ம கேட்டு தான் அவங்க உதவி செய்யணும் இல்லை, கேட்காம வந்து செய்வாங்க. பெரும்பாலும் தம்பி தங்கைகிட்ட யாரும் கேட்க மாட்டாங்க, ஆனால் அவங்களே வந்து உதவி செய்வாங்க. அது நடக்கும். அடுத்ததாக அடிக்கடி பயணங்கள் தொடர்ந்து போயிட்டே இருக்கும், வந்துக்கிட்டே இருக்கலாம். போய் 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 பயணங்கள் போயிட்டு அது மூலியம் நல்லா நடக்கும். இதெல்லாமே நடக்கும். தன்னுடைய சுய முயற்சியால் எல்லா விஷயமும் சித்தியாகும், அதில் முன்னேற்றம் கிடைக்கும், வெற்றி காண்பீர்கள். இதுதான் நடக்கும். காரிய சாதனை புரிவீர்கள், சக்ஸஸ் பண்ணுவீங்க, வெற்றி பண்ணுவீங்க. ஆ கண்டிப்பாக இந்த விஷயத்தை எப்படி நடத்துவார், நடத்தி காமிச்சிட்டாரு அப்படின்னுவாங்க. இது மாதிரிலாம் நடக்கும். அதே நேரம் பயணங்கள் மூலமாக சில சிறு பிரச்சனைகள் வர வாய்ப்புனால பயணத்தில் கவனம் தேவை. இது மாதிரி பண்ணிட்டு வரலாம். இதெல்லாமே அந்த பார்வை பலனை கொடுக்கக்கூடிய விஷயமாக சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக தைரியம், உங்களுக்கு தன்னம்பிக்கை எல்லாமே வந்து சேர்ந்துடும். ஒரு துணிச்சலாகவும் வந்து ஒரு விஷயத்தை நடத்தி முடிச்சிருவீங்க. பல விஷயங்கள் நடக்கும். சுக்கிரனுடைய பெயர்ச்சியால் உங்களுக்கு பல விஷயங்கள் விடுபட்டு போனது, தடைப்பட்டு போனது எல்லாமே நடத்தி காட்டிடுவீங்க. கன்னிராசிக்காரங்களுக்கு அப்பேற்பட்ட ஒரு விஷயமாக தான் இப்போ நடக்க போகுது. நீங்கள் செய்யக்கூடிய இறை பரிகாரம் பார்க்கும்பொழுது உங்கள் ராசியாதிபதி புதன், அது பெருமாள் அம்சம், லக்ஷ்மி எல்லாமே சொல்லலாம். லக்ஷ்மியின் கூடிய பெருமாள், லக்ஷ்மி நாராயண பெருமாள் அவங்கள வழிபட்டு வரலாம். சீனிவாச பெருமாள், இது மாதிரி உள்ள பெருமாள் தெய்வங்களை வழிபட்டு வர்றது ரொம்ப விசேஷம். புதன்கிழமை வெள்ளிக்கிழமையில் வழிபட்டு வரலாம். அவர்களுக்கு துளசி மாலை சாற்றி நெய் தீபம் போட்டு வணங்கி வழிபடலாம். இதெல்லாம் பண்ணிட்டு வரலாம். பெண்களுக்கு தான தர்மம் பண்ணலாம். சுமங்கலி பெண்களுக்கு பண்ணலாம், கன்னி பெண்களுக்கு பண்ணலாம், சின்னன் சிறார்கள் சிறுமிகள் சொல்கிறோம் இல்லையா, அவங்களுக்கு பண்ணலாம். இது மாதிரி செஞ்சுட்டு வரலாம். தானே வாலி வந்து போகணும். இப்போலாம் வந்து பள்ளி கல்விகள் திறந்திருக்கக்கூடிய நேரங்கள். அதனால் ஏழ்மையில் வாடும் சிறுமிகளுக்கு, கன்னி பெண்களுக்கு படிப்புங்க, பள்ளியில் படிக்கிறவங்க, கல்லூரியில் படிக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அவங்களுக்கு தேவையான பண உதவியோ பொருள் உதவியோ தந்து நீங்கள் கண்டிப்பாக அந்த தானமும் செய்து புண்ணியத்தை ஈட்டிக்கொள்ளலாம். இதெல்லாமே செய்யலாம். அதுதான் உங்களுக்கு இப்போ இந்த காலகட்டத்தில் வந்திருக்கு. அதனால் எல்லா வகையிலுமே இந்த சுக்கிர பயிற்சி உங்களுக்கு நல்ல ஒரு விஷயமாக தான் இருக்க போகுது. இருந்தாலும் உடல் நலனில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும், அதை நீங்கள் பார்த்துக்கணும். அப்போ பண்ணிட்டு வந்தீங்கன்னா அப்போ உடனுக்குடனே அதை சரி பண்ணணும், மருத்துவ பரிசோதனை செஞ்சுக்கணும். இதெல்லாம் பண்ணிட்டு வந்துட்டிங்கன்னா அதுலேருந்து விடுபட்டு வந்துடுவீங்க. முடிவிலே எல்லாமே சுகமாக தான் இந்த சுக்கிர பயிற்சியில் இருக்குன்னு சொல்லி எல்லா நலமும் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.